ஒட்டன்சத்திரத்தில் பஸ் நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்திருந்த முன்னாள் ராணுவ வீரரிடம் செல்போன் திருடிய ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த ரெண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பஸ் நிலையத்தில் தேனி மாவட்டம் பழனிசெட்டியப்பட்டியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் தனசேகரன் என்பவர் பஸ்ஸுக்காக காத்திருந்தார். அப்போது அங்கு வந்த ரெண்டு பேர் தனசேகரனின் கையில் வைத்திருந்த செல்போனை பறித்து கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றனர். சக பயணிகள் விரட்டிச் சென்று ரெண்டு பேரை பிடித்து ஒட்டன்சத்திரம் போலீசில் ஒப்படைத்தனர். ஒட்டன்சத்திரம் போலீசார் விசாரணையில் ஆந்திரா மாநிலம் ஆனந்தபுரைச் சேர்ந்த வடிவேல் வயது நாற்பத்தி எட்டு, கடப்பா மாவட்டத்தைச் சேர்ந்த பிரம்மணா பசுப்புலி குட்டி வயது முப்பத்தி எட்டு ஆகிய ரெண்டு பேர் என்பது தெரிய வந்தது. இது குறித்து ஒட்டன்சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து வடிவேல், பிரமண, பசும்புலி குட்டி ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் இருந்து ஒரு சொகுசு கார் மற்றும் ஒன்பது செல்போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.